வணக்கம், என் பேர் SuthanPonnaiah. நான் ஹோம் லைஃப் மிராக்கல் ரியாலிட்டி லிமிடெட் ரியல்டா ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு கனடா பொலிட்டிக்கலில் வந்து ஒரு மிக முக்கியமான நாள். லிபரல் கட்சி வந்து இந்த புதிய தலைவரை வந்து இன்றைக்கு தெரிவு செய்திருக்கிறார். எங்கள் பிரதமராக இருந்த ஜஸ்டின் Trudeau அவர்கள் வந்து அவன் கட்சியில் வந்து அவருக்கு பாப்புலாரிட்டி குறைஞ்ச நிலையில் வந்து ஜனவரி மாதம் வந்து அறிவிச்சிருந்தவர் வந்து லிபரல் கட்சி வந்து அவன் புதிய தலைவரை தெரிவு செய்த பிறகு தான் வந்து கட்சி பதவியிலிருந்து பிரைம் மினிஸ்டர் பதவியிலிருந்து விலத்துறன்னு சொல்லியிருந்தவர். அதுக்கு பிறகு அவையில் இன்டர்னலாக வந்து அவன் ஓட்டிங் சிஸ்டத்தை லான்ச் பண்ணி பல பேர் இந்த போட்டிக்கு போட்டின்ற நிலையில் வந்து இன்றைக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட் வாங்கி மார்க் கார்னி அவர்கள் வந்து புதிய தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். யார் இந்த மார்க் கார்னி, இவர் எப்படிப்பட்ட பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கிறார், இவர் வந்து கனடாவுக்கு என்னென்ன செய்ய போகிறாருன்னு சொல்லி பார்ப்போம். யார் இந்த மார்க் கார்னி? இவர் வந்து ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் எக்கனாமி துறையில் பட்டம் பெற்றவர். அதே மாதிரி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் வந்து பிஹெச்டி பெற்றவர் எக்கனாமி துறையில். இவர் வந்து பேங்க் ஆஃப் கனடா மற்றும் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் வந்து கவர்னராக ஒர்க் பண்ணவர். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து அமெரிக்கா வந்து லீமோ பெரியரில் போன காலத்தில் வந்து இவர் வந்து பேங்க் ஆஃப் கனடாவில் வந்து கவர்னராக ஒர்க் பண்ணி கனடா எக்கானமியை வந்து கீழே போகாமல் கட்டி எழுப்பினால வந்து இவற்றை பங்கம் கூட இருக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் வந்து இவர் பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் வந்து கவர்னராக ஒர்க் பண்ணவர். பேங்க் ஆஃப் இங்கிலாந்தில் வந்து நான் பிரிட்டிஷ் பர்சன் ஒரு கவர்னர் பதவியில் வந்தது இவர் மட்டும்தான். ஏன் இப்போ மார்க் கார்னி கனடான்ற லீடராக தேவைன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், புதுசாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்க டொனால்ட் ட்ரம்ப் வந்து அவர் வந்து டெரஃப் என்று சொல்லி ஒன்றை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி எவ்ரி மாதத்துக்கு ஒருக்கா அதை போஸ்ட்போன் போட்டுக்கொண்டும் புதிய புதியான டெரஃப்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொண்டும் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில் வந்து உங்களுக்கு எல்லோரும் அறிஞ்சிருப்பீங்க வந்து கனடா எக்கனாமிக் வந்து கொஞ்சம் கீழே போய் கொண்டிருக்குன்னு சொல்லியும் ஸ்டாக் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆகி கொண்டிருக்கிறத நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இப்படியான சந்தர்ப்பத்தில் எக்கனாமி துறையில் வந்து ஒரு அனுபவம் உள்ளவர் வந்து துறை சார்ந்தவர் வந்து எங்கள் நாட்டின் பிரதமராக வாரது எங்கள் நாட்டுக்கு வந்து மிகவும் நல்ல சந்தர்ப்பம் என்று சொல்லியும் இவர் வந்து அவருக்கு இருக்கிற கனெக்ஷன் மூலமாக வந்து எங்கள்ட வியாபாரத்தை வந்து ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு எடுத்து செல்வோம் என்று சொல்லியும் புதிய புதிய தொழில் வாய்ப்புகளையும் எங்கள் இன்ஃப்ளேஷன் ரேட்டையும் கட்டுப்படுத்துகிறோம் என்று சொல்லியும் அமெரிக்காவோட தான் கதைச்சு இந்த டெரஃப்லேருந்து விடுதலை பெறலாம்னு சொல்லியும் அப்படி அவையில் கதைச்சு சரிவர காலத்தில் நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அமெரிக்காவுக்கு எதிராக போராடி இந்த டெரஃப்லேருந்து நாங்கள் விடுதலை பெறுவோம்னு சொல்லியும் எல்லா மக்களும் தங்களுக்கு தர ஆதரவுக்கு நன்றி தெரிவிச்சிருந்தோம் அந்த உரையில் வந்து. அதே மாதிரி அமெரிக்கா தொடர்ந்து இந்த டெரஃபை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் இந்த டெரஃபிலிருந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு புதிய முயற்சிகளையும் புதிய திட்டங்களையும் வச்சிருக்கிறேன்னு சொல்லியும் தெரிவிச்சிருக்கிறார். ஜஸ்டின் Trudeau வந்து பதவி விலகு காலத்தில் வந்து கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருந்த நிலையில் இன்றைக்கு மார்க் கார்னி வந்து லிபரல் கட்சியில் வின் பண்ண பிறகு புதிய பிரதமராக இவர் தான் வாரக்கு கூட சான்ஸ்கள் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் கதைச்சு கொண்டிருக்கணும். வரும் காலங்களில் கனடா வந்து எப்படி இந்த பிரைம் மினிஸ்டர் தெரிவு செய்ய போது ரெண்டு வகையான முறையில் வந்து பிரைம் மினிஸ்டர் தெரிவு செய்ய கொள்ளலாம். ஒன்று வந்து அவைய தொகுதியில் வந்து இருக்கிற ஆளை வந்து பதவியை விலத்தி போட்டு இவர் எம்பி பதவியை எடுத்து அதன் மூலமாக பார்லிமெண்ட்டில் வந்து இவர் எம்பி ஆகி இவரே வந்து தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான இவர் வந்து பிரைம் மினிஸ்டராக இருக்கலாம் என்டிபி கட்சியின் ஆதரவோடு அவையில் ஆதரவு கொடுத்தால், அல்லது வந்து புதுசாக ஆட்சியை வந்து கலைச்சிட்டு புதுசாக ஒரு ஷோர்ட் டைம் பீரியடில் வந்து ஒரு எலெக்ஷனை கொண்டு வந்து இவரே தலைமை பதவிக்காக போட்டியிட்டும் இவர் பிரதமராக வாரக்கும் சான்சஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இவர் இந்த எலெக்ஷனை கொண்டு போகணும் என்று சொல்லியும்.
வருங்காலங்களில் கனடாவில் என்ன மாதிரி விடயங்களை ஏற்படுத்தி இந்த டெரஃப் பிரச்சனையிலிருந்து கனடாவை கட்டி எழுப்ப போகிறான்னு சொல்லி பார்ப்போம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. என் பேர் வந்து SuthanPonnaiah. என் தொலைபேசி இலக்கம் வந்து six four seven eight six six four three two one. நன்றி.